Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இனி இவருக்கு பதில் இவர் யாருன்னு பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர ஃபுல் வீடியோவாக பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். யார் இனி இவருக்கு பதில் இவர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் மகாநதி சீரியல் விஜய் டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணிகிட்ருக்க சீரியல் தான் செவன் ஓ கிளாக் ஸ்லா ஸ்லாட்டில் சூப்பராக போயிட்டுருக்கு மகாநதி சீரியல். இந்த சீரியலில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கங்காவாக வேறு ஒருத்தங்க பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் அப்டேட்டாக திவ்யா கணேஷ் இப்போ பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு டெங்கு ஃபீவர் வந்தனால இவங்க ஹாஸ்பிட்டலில் இப்போ அட்மிட் ஆகியிருக்காங்க. அவங்க சோஷியல் மீடியாவிலையும் ஷேர் பண்ணியிருந்தாங்க, எனக்கு வந்து டெங்கு ஃபீவர், அதனால் வந்து நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சீரியலில் எனக்கு பதிலாக ரீப்ளேஸ்மெண்ட் அப்டேட் வரப்போது, நான் இனிமேல் ஆக்ட் பண்ண போகிறது இல்லை சீரியலில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இவங்க பாக்கியலட்சுமி சீரியலும் நடிக்க போகிறாங்க. அதுலேயும் குவிட் ஆக போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரி, இவங்களு இவங்க குவிட் ஆகிட்டாங்களே, அப்போ இவங்களுக்கு பதிலாக யார் வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சீரியல் ஆக்டர் தாரு. இவங்க தான் அப்கமிங் வந்து கங்காவை ஆக்ட் பண்ண போகிறாங்க. எபிசோட்ஸ் கூட வந்துருச்சு. இவங்க தான் ஆக்ட் பண்ணிகிட்ருக்காங்க இப்போ கங்காவா. இவங்க பார்த்தீங்கன்னா சிங்கப்பெண்ணையில் வந்து ஜெயந்தி கேரக்டரை சூப்பராகவே பண்ணிட்டு வந்தாங்கன்னு சொல்லலாம். ஹீரோயினிக்கு ஃப்ரெண்ட் கேரக்டராக அந்த சீரியலில் ஆக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. சிங்கப்பெண்ணேவும் நிறைய ஃபர்ஸ்ட்டு ப்ளேஸ்லேயும் வருது, செகண்ட் ப்ளேஸ், தேர்ட் ப்ளேஸ் இப்படின்னு சொல்லிட்டு நிறையா ப்ளேஸ்லேயும் வந்திருக்கு. அந்த சீரியல் டிஆர்பி ரொம்ப சூப்பராகவே போயிட்டுருக்குன்னே சொல்லலாம். இப்போ இவங்க வந்து கார்த்திகை தீபம்லையும் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. சிங்கப்பெண்ணே, கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சீரியலையும் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சீரியலில் இவங்க ஆக்ட் பண்ண போகிறாங்க. அப்கமிங் விஜய் டிவியில் வந்திருக்காங்க. ரொம்ப ஹாப்பியான நியூஸும் கூட. யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க, யாருக்கெல்லாம் ஹாப்பி நியூஸுன்னு சொல்லுங்கள். பண்ணி பார்க்கலாம் அப்கமிங் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் இவர் இனி இவருக்கு பதில் இவர் அப்டேட். உங்களுக்கு இந்த அப்டேட் பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பற்றின கருத்தை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.